அண்மை செய்தி, ஆன்லைன் விளையாட்டால் ஏற்பட்ட பண நஷ்டம் காரணமாக இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இருபத்தி நான்கு வரை தமிழகத்தில் நாற்பத்தி ஏழு பேர் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, தமிழ்நாடு அரசு தரப்பில் என்ன தெரிவிக்கப்பட்டிருக்கு, விவரங்கள் என்ன?
தமிழகத்தில் ஆன்லைன் விளையாட்டுகளை முறைப்படுத்த கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழ்நாடு ஆன்லைன் சூதாட்ட தடை மற்றும் ஆன்லைன் விளையாட்டுகள் ஒழுங்குமுறை சட்டமானது இயற்றப்பட்டது. இந்த சட்டத்தின் கீழ் ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்த விதிமுறைகளை வகுத்து பிப்ரவரி பதினான்காம் தேதி அரசிதழில் அறிவிப்பானது வெளியிடப்பட்டது. அதில் ஆன்லைன் விளையாட்டுகளை விளையாட ஆதார் இணைப்பை கட்டாயமாக்கியதையும், நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் அதிகாலை ஐந்து மணி வரை விளையாட்டுக்கு யாரையும் அனுமதிக்க கூடாது என நேர கட்டுப்பாடு விதித்ததையும் எதிர்த்து பல்வேறு தயார் நிறுவனங்கள் விளையாட்டு நிறுவனங்கள் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்குகள் நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் நீதிபதி ராஜசேகர் அடங்கிய அமர்வு முன்பாக இன்று மீண்டும் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது தமிழக அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் அரவிந்த் ஸ்ரீவஸ்தவா பதில் மனு ஒன்றை தாக்கல் செய்தார். அதில் ஆன்லைன் விளையாட்டால் ஏற்பட்ட பண நஷ்டம் காரணமாக இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை தமிழகத்தில் நாற்பத்தி ஏழு பேர் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக அந்த பதில் மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்தவே ஆணையம் அமைக்கப்பட்டதாகவும் ஆன்லைன் விளையாட்டை தடை செய்வதற்காக கொண்டு வரப்படவில்லை எனவும் அந்த பதில் மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நள்ளிரவு பனிரெண்டு மணி முதல் அதிகாலை ஐந்து மணி வரை ஆன்லைனில் விளையாடினால் தூக்கமின்மை பாதிப்பு, உளவியல் ரீதியாக பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் இளைஞர்களின் நலனை கருத்தில் கொண்டு ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு நேர கட்டுப்பாடு கொண்டு வரப்பட்டதாகவும் அந்த பதில் மனுவில் கூறப்பட்டிருக்கிறது. சிறுவர்கள் ஆன்லைன் விளையாட்டில் ஈடுபடுவதை தடுக்கும் வகையிலேதான் ஆதார் கட்டாயம் கட்டாயமாக்கப்பட்டதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆதார் எண்ணை வைத்து சரிபார்க்கும் நடைமுறை கடந்த எட்டு ஆண்டுகளாக நடைமுறையில் இருப்பதாகவும் இதனால் அந்தரங்க உரிமைக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை எனவும் அரசு தரப்பில் அந்த பதில் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உளவியல் நிபுணர்கள் ஆலோசனைப்படியும் அறிவியல் ரீதியான தரவுகளின் அடிப்படையிலும் தான் இந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டதாகவும் இதற்கு பெற்றோர், ஆசிரியர் உள்ளிட்ட உள்ளிட்டோர் தரப்பிலிருந்து வரவேற்பு தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த பதில் மனுவில் கூறப்பட்டிருக்கிறது. பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டதை அடுத்து இந்த வழக்கானது இறுதி விசாரணைக்காக வருகிற மார்ச் இருபத்தி ஏழாம் தேதிக்கு தள்ளி வைத்து நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். ராஜலட்சுமி.
ஆன்லைன் விளையாட்டால் நாற்பத்தி ஏழு பேர் தற்கொலை செய்து கொண்டதாக தமிழ்நாடு அரசு தரப்பில் பதில் மனு தாக்கலானது உயர்நீதிமன்றத்தில் செய்திருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா.